அதிகாலையிலிருந்து வந்து ஆய்வு செய்தோம் ஆய்வு செய்த போது வந்து ஒரு மூன்று குடோங்களில் வந்து செயற்கை முறையில் இந்த எத்திலின் வந்து நேரடியாக மாம்பழத்தின் மீது வைக்கப்பட்டு பழுக்க வைக்கப்பட்டது வந்து கண்டறியப்பட்டது சுமார் ஒன்று புள்ளி இரண்டு டன் அளவிலான மாம்பழங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது மேலும் வந்து இந்த இவர்களுக்கு வந்து நம்ம நோட்டீஸ் வந்து வழங்கப்பட்டிருக்கிறோம் பொதுமக்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா இப்போ மாம்பழம் வாங்கும் போது ஏன்னா இந்த கொடைக்காலங்கள் மாம்பழம் எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் மாம்பழம் வாங்கும் பொழுது வந்து நம்ம பார்த்து வாங்கப்படக்கூடியது என்னன்னா இப்ப செயற்கை முறையில் வந்து இதை வந்து பழுக்க வைக்க கூடாது என்பது வந்து நம்ம எல்லா வணிகர் உணவு வணிகர்களுக்கு வந்து விற்பனையாளர்களுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கோம் குடோனு சில்லறை விற்பனை எல்லாத்துக்குமே நம்ம வந்து அறிவுறுத்திருக்கோம் அவர்களுக்கான அறிவுரையும் வந்து வழங்கப்பட்டுள்ளது பொதுமக்கள் வந்து வாங்கும் போது இந்த செயற்கை முறையில் பழுக்கப்பட்ட இந்த மாம்பழங்கள் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா வெளியில ஃபுல்லாமே வந்து வெளிர் மஞ்சள் நிறத்துல ஃபுல்லா ஒரே மாதிரி ஈவனா அதே மாதிரி இருக்கும் பட் உள்ளுக்குள்ளார பாத்தீங்கன்னா நம்ம அறிந்து பார்க்கும்போது உள்ளார வந்து பழுத்திருக்காது

ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்திலேயே வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கும் பட் உள்ளுக்குள்ளார நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது வந்து அது காயாக இருக்கும் ரெண்டாவது வந்து சாறு வந்து எதுவும் இருக்காது சாறு வந்து அதிக அளவில் இருக்காது சுவையும் வந்து இருக்காது மனமும் வந்து அதில் இருக்காது இது மூணுமே வந்து அதுல இருக்காது ஸோ இதை வந்து நம்ம பொதுமக்கள் பார்த்து வாங்குறோம் எந்த பழங்கள் இப்போ காலங்கள்ல வந்து நிறைய இருக்கக்கூடிய வெப்ப சூழ்நிலைக்கு நம்ம வந்து நிறைய தண்ணீர் குடிக்கணும் இது மாதிரி பழங்கள் சாப்பிடணும் ஜூஸா சாப்பிடணும் அவர்களுக்கும் நம்ம அறிவுரை வழங்குறோம் எந்த பழங்கள் வாங்கினாலுமே நம்ம சுத்தமாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும் நம்ம சொல்றோம் அது மாதிரி வந்து கடைகளில் வந்து ஜூஸ் போடும்போதும் இந்த பழங்களை வந்து சுத்தமாக இருக்கணும் நல்ல பழங்கள் வந்து நம்ம இது பண்ணணும் சொல்றேன் இன்று ஆய்விற்கு நம்ம செல்லும் போது கூட ஒரு கடையில் ஜூஸ் போடுறதுக்காக கொஞ்சம் அந்த அழுகுன நிலையில் இருந்த பழங்கள் வைத்திருந்தாங்க முதல் நாள் வந்து வெட்டின அந்த பழத்தை மீதி வந்து அப்படியே மூடி வச்சு அதை வந்து ஜூஸ் போடுறதுக்காக வைத்திருந்தார்கள் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பறிமுதல் வந்து செஞ்சுருக்கோம் அவர்களுக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் வந்து நம்ம வழங்கியிருக்கோம் இப்போ என்னென்னா அந்த மாதிரி பழங்கள் வந்து சுத்தமான முறையிலும் சுகாதார முறையில் இருக்கணும் இப்போ அந்த மிக்ஸி வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து சுத்தமாக கழுவி இருக்கணும் டம்ளர் கழுவி இருக்கணும் இவர்களும் சுத்தமாக சுகாதாரமாக இருக்கணும் அதற்கு உபயோகிக்க கூடிய வந்து எப்படி இருக்கும்ன்ற அந்த அறிவுரைகளும் நம்ம வந்து வழங்கணும் தொடங்கியிருக்கோம் இது ஜூஸ் போடுவதற்கு வந்து சுத்தமான தண்ணீரை தான் வந்து உபயோகிக்கணும் இந்த பழங்கள் வந்து அழுகி போன பழங்கள் கெட்ட பழங்களை வந்து ஒரு பாட்டை மட்டும் கழிவு வெட்டிட்டு திரும்பி அந்த மாதிரி உபயோகிக்கக்கூடிய வழக்கங்கள் எல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் இது சம்பந்தமான தொடர் ஆய்வுகள் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் போயிட்டு இருக்கோம் தேங்க்யூ அது இதுல வந்து என்னன்னா நம்ம மூன்று உணவு மாதிரிகளும் வந்து நம்ம எடுத்திருக்கோம்